பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, MA'GANI மார்க்க சட்ட கருவூல தொடர் வகுப்பு நிகழ்ச்சியிலே அகீதாவுடைய பகுதியிலே இஸ்லாம் பற்றிய பாடத்திலே நாங்கள் கலிமாவின் தத்துவம் என்ற தொடரிலே ஐந்தாவது தொடரை நாங்கள் இன்று படிக்க இருக்கின்றோம். இந்த கலிமாவுடைய தத்துவம் என்ற பாடத்திலே கலிமாவுடைய நான்கு ஃபர்லுகளையும் தெளிவுபடுத்திவிட்டு அந்த ஒவ்வொரு ஃபர்லுகளுக்கும் உரிய அடிப்படை விதிகளை சொல்லி காட்டுகின்றார்கள். அதிலே முதலாவது ஃபர்லு தான் இஸ்பாத்து தாத்தில்லா, அல்லாஹ்வுடைய தாத்தை தரிப்படுத்துவது, அல்லாஹ்வுடைய உள்ளமையை தரிப்படுத்துவது. இதற்குரிய பத்து அசல்களையும் நாங்கள் பார்த்தோம். இரண்டாவதாக இஸ்பாத்து சிஃபாத்தில்லா, அல்லாஹு தாலாவுடைய பண்புகளை தரிப்படுத்துதல். இந்த பண்புகளை தரிப்படுத்துதல் என்பது சம்பந்தமான பத்து அடிப்படை விதிகளை நேற்றைய தொடரிலே நாங்கள் பார்த்தோம். இன்றைய தொடரிலே நாங்கள் கலிமாவின் மூன்றாவது ஃபர்லாகிய இஸ்பாத்து அஃபாலில்லா, அல்லாஹு தாலாவுடைய செயல்களை தரிப்படுத்துவது என்ற அந்த விடயத்திலே இது சம்பந்தமான அல்லாஹு தாலாவுடைய செயல்களை தரிப்படுத்துதல் என்பதற்குள்ளே வரக்கூடிய பத்து அடிப்படைகளை இங்கே சொல்ல இருக்கின்றார்கள். முதலாவதாக நாங்கள் ஒரு அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய அனைத்து செயல்களும் அனைத்து மாற்றங்களும் ஒவ்வொரு நொடிப்பொழுதிலையும் கணப்பொழுதிலையும் நடக்கக்கூடிய புதிது புதிதாக உண்டாகக்கூடிய அனைத்து செயல்களையும் அல்லாஹு தாலா தான் படைக்கிறான். இந்த உலகத்திலே ஒவ்வொரு செகண்டுக்கும் என்னென்ன மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறதோ அவ்வாறான ஒவ்வொரு மாற்றங்களையும் அல்லாஹு தாலா தான் செய்து கொண்டிருக்கின்றான். அது ஒரு ஒரு மனிதனிலே மாத்திரமல்ல, உலகத்திலே உள்ள கோடானு கோடி மக்களுடைய அனைத்து செயல்கள், அனைத்து ஜீவராசிகள், மிருகங்கள், பறவைகள், மீனினங்கள், அதே போன்று தாவரங்கள் என்று சொல்லி இந்த உலகத்திலே உள்ள அனைத்து வஸ்துக்களுடையும் ஒவ்வொரு கணப்பொழுதிலேயும் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கின்றதோ, என்னென்ன விடயங்கள் நடைபெறுகின்றதோ அவை அனைத்தும், ஒரு இலை அசைவதாக இருந்தாலும், ஒரு இலை விழுவதாக இருந்தாலும், ஒரு காற்று வீசுவதாக இருந்தாலும், ஒரு தூசி பறப்பதாக இருந்தாலும், இவ்வாறு அனைத்துமே அது அல்லாஹு தாலாவுடைய செயலின் மூலமாகத்தான் நடக்கிறது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். ஆனால் மனிதர்களாகிய நாங்கள் நாங்கள் நினைக்கின்றோம் அது நாங்கள் தான் செய்கிறோம் என்று சொல்லி. ஒவ்வொரு செயலையும் நாங்கள் நடந்தால் நாங்கள் நினைக்கிறோம் நாங்கள் தான் நடக்கிறோம் என்பதாக. நாங்கள் வாசித்தால் நாங்கள் நினைக்கின்றோம் நாங்கள் தான் வாசிப்போம் வாசிக்கிறோம் என்பதாக. சாப்பிடும் பொழுது நாங்கள் தான் சாப்பிடுவோம் என்று சாப்பிடுகிறோம் என்று நினைக்கின்றோம். குடிக்கும் பொழுது நாங்கள் தான் குடிக்கிறோம் என்று நினைக்கிறோம். எனவே அந்த செயல்களை நாங்கள் தான் செய்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். இது வெளிரங்கத்திலே அது அவ்வாறாக நடந்தாலும் இந்த சூஃபியாக்களுடைய பார்வையிலே யதார்த்தத்திலே அது நாங்கள் செய்வதல்ல, அது அல்லாஹு தாலா தான் அதை செய்விக்கிறான் என்ற அந்த எண்ணத்தை ஏற்படுத்துவதுதான் இந்த சூஃபித்துவத்துடைய அடிப்படையாக இருக்கின்றது. அதிலேயும் நாங்கள் இந்த அகீதா சம்பந்தமான இந்த யதார்த்தமான விடயத்தை பார்ப்போம். அதாவது எந்த செயல் நடந்தாலும் ஒவ்வொரு மனிதனுடையவும் ஒவ்வொரு செகண்ட்லையும் நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்கள், ஒவ்வொரு அசைவுகள் அனைத்தையும் அல்லாஹு தாலா தான் செய்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த நம்பிக்கை நமக்கு ஏற்பட வேண்டும். இவ்வாறான இந்த நம்பிக்கையை சொல்லும் பொழுது இதிலே சில சில சந்தேகங்கள் வரலாம். எல்லாமே அல்லாஹு தாலா செய்வதாக இருந்தால் அடியானுக்கு ஏன் தண்டனை வழங்கப்படுகின்றது? இதைத்தான் அந்த முன்னைய காலத்திலே வாழ்ந்த சில வழிகட்ட பிரிவுகள் சொன்னார்கள். அடியார்களுக்கு எந்த விதமான தொடர்பும் கிடையாது, எந்த விதமான செயலும் கிடையாது, எல்லாமே அல்லாஹு தாலா தான் செய்கிறான், அடியாருக்கு எந்த சம்ப எந்த சம்பந்தமும் கிடையாது. உதாரணமாக ஒரு காற்றிலே கட்டிய ஒரு பலூனை போல, ஒரு பொழுத்தினை போல, இது காற்று வீசும் பக்கமெல்லாம் அதை சிதறடிப்பது போல ஒரு அடியானுடைய செயல்கள் எல்லாம் அவ்வாறு தான் இருக்கிறது என்பதாக சொல்கின்றார்கள். அது பிழையானது. அதே போன்று இன்னும் சிலர் சொல்கின்றார்கள், எல்லாமே அடியான் தான் செய்கிறான், அல்ல அல்லாஹு தாலாவுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல் சம்பந்தமும் இல்லை, எல்லாவற்றையும் அடியான் தான் செய்கின்றான், நன்றதாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் அல்லாஹ் தான் செய்கிறான் என்ற நம்பிக்கையிலையும் சில வழிகட்ட பிரிவுகள் இருந்தார்கள். அதே போன்று இன்னும் சில பிரிவுகள் இருந்தார்கள், நல்ல விடயமாக இருந்தால் அல்லாஹு தாலா செய்கிறான், தீய விடயமாக இருந்தால் அடியான் செய்கிறான், அப்படியான கருத்துக்களையும் கொண்டவர்களும் இருந்தார்கள். இவைகள் அனைத்துக்கும் மாற்றமாக இவைகள் அனைத்துக்கும் மாற்றமாக அஹ்லுசுன்னத் வல் ஜமாத்தினராகிய எங்களுடைய நம்பிக்கை எல்லா செயல்களையும் அல்லாஹு தாலா தான் செய்கிறான் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். அது சம்பந்தமான நீண்ட விளக்கங்களை தொடர்ந்து சொல்கிறார்கள். அதில் முதலாவது அடிப்படையை இங்கே சொல்கின்றார்கள், புதியவை அனைத்தும் அவனுடைய செயலும் படைப்பும் வேலையுமாயிருக்கும் என்று அறிவது அவசியமாகும். புதியவை அதாவது ஒவ்வொரு செக்கனிலையும் ஒவ்வொரு கணப்பொழுதிலையும் உண்டாகக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் அது அல்லாஹு தாலாவுடைய செயலாகத்தான், அவனுடைய வேலையாகத்தான், அவனுடைய படைப்பாகத்தான் நடக்கிறது என்று நம்புவது அறிவது அவசியமாகும். இரண்டாவது அடிப்படையை சொல்கின்றார்கள், அடியார்களுடைய அசைவுகளை புதிது புதிதாக உண்டாக்குவது கொண்டு அவன் தனித்தவனாக இருப்பதாகவும், இவ்வாறு அடியார்களுடைய செயல்களை அவன் மட்டுமே செய்கிறான். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து படைப்புகளுடைய செயல்களையும் மனிதர்களுடைய செயல்களையும் அவன்தான் படைக்கிறான்.
வேறு யாருக்கும் அதை படைப்பதற்குரிய ஆற்றல் கிடையாது, சக்தி கிடையாது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். ஆனால் அந்த அசைவுகள் அடியானுடைய தத்துவத்தை விட்டும் நீங்காது. அதாவது அடியானையும் அவனுடைய தத்துவத்தையும் அவனுடைய சுய விருப்பத்தையும் அவனால் விரும்பப்படக்கூடியதையும் அல்லாஹ்வே படைத்திருக்கின்றான். எனவே அடியானுக்குரிய தத்துவம் அவனுடைய சிவத்தாகவும் அல்லாஹ்வின் படைப்பாகவும் ஆகின்றது. அவ்வாறே அடியானுடைய அசைவுகள் அல்லாஹ்வுடைய படைப்பாகவும் அடியானின் சிவத்தாகவும் ஆகின்றது. அதுதான் இங்கே ஒரு விடயத்தை இங்கே சொல்லித் தருகின்றார்கள். அதாவது அனைத்து செயல்களும் அது அல்லாஹு தாலாவின் மூலமாக நடப்பதாக இருந்தால் இந்த அடியானுக்கு அதிலே உள்ள சம்பந்தம் என்ன? இந்த அடியானுக்கு அதிலே உள்ள சம்பந்தம் என்ன? இதிலே அடியானுக்கு அல்லாஹு தாலா ஒரு சந்தர்ப்பத்திலே அவனுக்கு அறிவை கொடுத்து அதன் மூலமாக அதிலே நல்லது செய்வதற்கோ தீவது செய் தீயதை செய்வதற்கோ அதற்கான ஒரு தெரிவை, ஒரு விருப்பத்தை அல்லாஹு தாலா அடியானுக்கு கொடுத்திருக்கின்றான். ஒரு ஒரே சமய ஒரு சமயத்திலே அவனுக்கு நல்ல காரியங்கள் செய்யவும் முடியும், பாவமான காரியங்கள் செய்ய முடியும். இதிலே எதை செய்ய வேண்டும் என்று ஒரு தீர்மானிப்பதற்கான, ஒரு விருப்பத்தை எடுத்துக்கொள்வதற்கான, தேர்வு செய்வதற்கான ஆற்றலை மனிதனுக்கு கொடுத்திருக்கின்றான். அந்த அந்த அடிப்படையிலே மனிதன் அதிலே ஏதோ ஒன்றை நல்லதையோ தீயதையோ செய்கின்றான். ஆனால் அது அல்லாஹு தாலாவுடைய செயலின் மூலமாகத்தான் நடக்கும். அங்கே மனிதனுக்கு ஒரு ஒரு கஸ்பு, அதாவது அவனுக்கு ஒரு தளர்வு, அவனுக்கு ஒரு சம்பந்தம் அதிலே இருக்கிறது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். இல்லாவிட்டால் எல்லாமே அல்லாஹு தாலா தான் செய்வதாக இருந்தால் ஏன் அடியானுக்கு அல்லாஹு தாலா தண்டனை வழங்க வேண்டும், கூலி கொடுக்க வேண்டும் என்று ஒரு கேள்வி வரலாம். அதற்காகத்தான் இங்கே சொல்கின்றார்கள், அந்த அல்லாஹ் எல்லாத்தையும் அல்லாஹு தாலா தான் செய்வதாக இருந்தாலும் அடியானுக்கு அதிலே ஒரு சம்பந்தம் இருக்கின்றது, அவனுக்கு அதில் ஒரு விருப்ப தேர்வு இருக்கின்றது, அவனுக்கு அதிலே எதை செய்த ஒவ்வொரு சமயத்திலேயும் எதை செய்ய வேண்டும் என்று தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு உரிமை இருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையிலே அவன் நல்லதை செய்கின்றான் அல்லது தீயதை செய்கின்றான். அவன் நல்லதை செய்தாலும் அல்லாஹ் தான் செய்விக்கின்றான், தீயதை செய்தாலும் அல்லாஹ் தான் செய்திருக்கின்றான். எனவே அதிலே அடியானுக்கு ஒரு சம்பந்தம் வருவதன் காரணமாகத்தான் அந்த அடியானுக்கு நன்மைகளோ அல்லது தீமைகளோ எழுதப்படுகிறது என்பதை இங்கே சொல்லப்படுகின்றது. எனவே அந்த அடிப்படையிலே அல்லாஹு தாலா அவனுடைய அல்லாஹ் என்ற அடிப்படையிலே அவன் அனைத்து செயல்களையும் படைக்கிறான். அடியான் அவன் அடியான் என்ற வகையிலே அவனுடைய அந்த விருப்பத்தின் மூலமாக அவனுடைய செயல்களை செய்கிறான். அல்லாஹு தாலா அவனுடைய அந்த அவனுடைய நாட்டத்தின் பிரகாரம் அந்த செயல்களை அடியான் மூலமாக அவனுடைய விருப்பத்தின்படிக்கு செய்ய வைக்கின்றான். இந்த விருப்பத்திலே நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா என்பதை அல்லாஹு தாலா ஏற்கனவே அறிந்துவிட்டான் என்பதையும் நாங்கள் புரிய வேண்டும். எனவே அதைத்தான் இங்கே சொல்லி காட்டுகின்றார்கள். இது சம்பந்தமாக அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா கூறியிருக்கக்கூடிய ஒரு வசனத்தை சொல்கின்றார்கள். வல்லாஹு ஹலகக்கும் வமா தமலூன.
அல்லாஹ் தான் உங்களையும் நீங்கள் செய்கின்ற செயல்களையும் படைத்தான் என்று கூறியிருக்கின்றான். அதாவது உங்களை படைச்சதும் அல்லாஹு தாலா தான், நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் படைத்ததும் அல்லாஹு தாலா தான் என்று, நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களை படைப்பதும் அல்லாஹு தாலா தான் என்று இங்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையிலே அந்த ஒரு அடியானுடைய அனைத்து செயல்களையும் அல்லாஹு தாலா தான் படைக்கின்றான். அதை இங்கே ஒரு ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார்கள். இன்னல்லாஹ ஹாலிகுல் அஃஆலி வ அன்த காசிபுஹா. நிச்சயமாக அல்லாஹ் செயல்களை படைக்கிறவனாக இருக்கின்றான், நீயோ அவற்றை சம்பாதித்துக் கொள்வனாக இருக்கின்றாய் என்று ஹதீஸிலும் கூறப்பட்டுள்ளது. ஏற்கனவே நாங்கள் சொன்னது போல ஒரு அடி அல்லாஹு தாலா அந்த செயல்களை செய்வதாக இருந்தாலும் அதிலே அடியானுக்கான ஒரு கஸ்பு, ஒரு சம்பாத்தியம் இருக்கின்றது, அவனுக்கு ஒரு சம்பந்தம் இருக்கின்றது, அவனுக்கு ஒரு தொடர்பு இருக்கிறது என்ற அடிப்படையிலே தான் அவனுக்கு அதற்கான அந்த தண்டனைகளோ அல்லது நன்மைகளோ வழங்கப்படுகிறது என்பதையும் இதன் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது அசலை இங்கே சொல்கின்றார்கள், அடியானுடைய செயல் அவன் சம்பாதித்ததாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தை விட்டும் நீங்காது. நாங்கள் ஏற்கனவே தெளிவுபடுத்தியிருந்தோம், இந்த உலகத்திலே எல்லா செயல்களும் அல்லாஹ்வின் மூலமாகத்தான் நடக்கிறது என்றாலும் அதில் அடியானுக்கு சம்பந்தம் இருக்கிறது என்பதாக நாங்கள் சொல்லியிருந்தோம். அதைத்தான் இமாம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். அவ்வாறு சம்பந்தம் இருந்தாலும் அது அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் நடைபெற மாட்டாது. அடியானுக்கு ஒரு ஒரு சமயத்திலே நல்லதை செய்வதற்கும் தீயதை செய்வதற்கும் சந்தர்ப்பம் இருக்கின்றது. இருந்தாலும் அதிலே எதை செய்வான் என்பது அது அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில தான் அது நடைபெறும் என்பதை நாங்கள் நம்ப வேண்டும். எனவே இதை இங்கே அவர்கள் மூன்றாவது அடிப்படையாக இங்கே சொல்லித் தருகின்றார்கள். நான்காவதாக ஒரு விடயத்தை சொல்லித் தருகின்றார்கள். அல்லாஹு தாலா படைப்புகளை மிக நூதனமாக படைத்தது அவனது கருணையினாலாகும், அவனுடைய ரஹ்மத்தினாலாகும் என்று அறிய வேண்டும். மாறாக மூத்தசிலாக்கள் கூறுவது போல அது அவன் மீது கட்டாய விதி என்பதாக ஆகாது. இது சுன்னத் ஜமாத்தின் கொள்கைக்கு மாற்றமாகும். அதாவது அல்லாஹு தாலா எங்களை மிக அழகிய உருவத்திலே அறிவோடு, ஆற்றலோடு, கேள்வியோடு, பார்வையோடு அவனுடைய சக்திகளை தந்து அல்லாஹ் எங்களை படைத்திருக்கின்றான். அதே போன்று உலகத்திலே பல படைப்புகளை படைத்திருக்கின்றான். இவ்வாறு அவன் படைப்பது அவனது அவனுக்கு அது கட்டாயமா அல்லது அவனுடைய கருணையின் அடிப்படையிலே அவன் செய்கின்றானா? இதிலே அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துடைய நிலைப்பாடு, அல்லாஹு தாலா அவனுடைய கருணையின் அடிப்படையிலே தான், அவனுடைய ரஹ்மத்தின் அடிப்படையிலே தான் இவ்வாறு செய்கிறானே தவிர இது அவனுக்கு கட்டாயம் அல்ல. எங்களை படைக்க வேண்டும் என்று சொல்லி அவனுக்கு கட்டாயம் கிடையாது. அது அவனுடைய கருணையின் பேரிலே, அவனுடைய ரஹ்மத்தின் பேரிலே, அருளின் பேரிலே அவன் செய்திருக்கிறான் என்று நம்ப வேண்டும். ஆனால் முத்தசிலாக்கள் என்ன சொல்கின்றார்கள்? இல்லை, அல்லாஹ்வாக இருந்தால் அவன் படைப்பது கட்டாயம், அவன் படைத்துத்தான் ஆக வேண்டும், அடியார்களை படைத்துத்தான் ஆக வேண்டும், அவருடைய செயல்களை படைத்துத்தான் ஆக வேண்டும், அது அவன் மீது கட்டாயம் என்பதாக அவர்கள் சொல்கின்றார்கள். எனவே இது பிழையான கருத்து. அல்லாஹு தாலா படைப்புகளை படைப்பது அவனுக்கு கட்டாயம் என்று சொல்வது பிழையான கருத்து. இதுக்கு மாறாக அல்லாஹு தாலா படைப்புகளை படைப்பது அவனது ரஹ்மத்தின் அடிப்படையில் ஆகும் என்று நம்புவது அவசியமாகும்.
ஐந்தாவது அடிப்படை விதியை பின்வருமாறு சொல்லி காட்டுகின்றார்கள். அதாவது அல்லாஹு தாலா அடியார்களுக்கு அவர்களுடைய சக்திக்கு அப்பாற்பட்டதை அவன் சுமத்த மாட்டான், அவன் செய்யும்படியாக ஏவ மாட்டான். இவ்வாறு சக்திக்கு அப்பாற்பட்டதை அவன் செய்யாமல் இருப்பது அவனுடைய கருணையின் பேரிலா, அல்லது அவ்வாறு சக்திக்கு அப்பாற்பட்டதை செய்யாமல் இருப்பது அவனுக்கு கட்டாயம் என்ற அடிப்படையிலே என்று பார்க்கும் பொழுது அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாத்தினராகிய எங்களுடைய நிலைப்பாடு அல்லாஹு தாலா சக்திக்கு அப்பாற்பட்டதை எங்கள் மீது சுமத்தாமட்டாமல் இருப்பது அவனுடைய கருணையின் பிரகாரமாகும், மாறாக அது அவனுக்கு கட்டாயம் அல்ல என்பதை புரிய வேண்டும். ஆனால் முஃதஸிலாக்கள் அவ்வாறு அல்லாஹு தாலா சக்திக்கு அப்பாற்பட்டதை அடியார்கள் மீது சுமத்தாமல் இருப்பது அவனுக்கு கடமை என்பதாக சொல்கின்றார்கள். ஆனால் அது சுன்னத் ஜமாத்தினுடைய நிலைப்பாட்டுக்கு மாற்றமாகும். ஏனெனில் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லும் பொழுது எங்கள் இரட்சகனே ரப்பனா வலா துஹம்மில்னா மாலா தாக்கத்தலனா பி, எங்கள் இரட்சகனே எங்களுக்கு சக்தி இல்லாததை எங்கள் மீது நீ சுமத்தி விடாதே என்று துஆ கேட்குமாறு கூறியுள்ளான். இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா யா அல்லாஹ் எங்களுக்கு எங்களுக்கு எது செய்ய முடியாமல் இருக்கின்றதோ அதை நீ எங்கள் மீது சுமத்தி விடாதே என்று கேட்கும்படியாக கூறியுள்ளான். எனவே இவ்வாறு கேட்க சொல்வதன் மூலமாக அதிலே உட்கருத்து என்ன விளங்குகின்றது? அல்லாஹு தாலாவுக்கு அடியார்களுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட விடயங்களையும் அவனுக்கு ஏவ முடியும், சுமத்தாட்ட முடியும், முடியுமா முடியும். அதனால் தான் அப்படியா அல்லாஹ் நீ சுமத்தி விடாதே என்று துவா கேட்கும்படியாக அல்லாஹு தாலா சொல்லியிருக்கின்றான். எனவே அல்லாஹு தாலா ஒரு அடியானுக்கு சக்திக்கு அப்பாற்பட்டதை அவர்களுக்கு சுமத்தாட்டாமல் இருப்பது அவருடைய கருணையின் பேரிலாகும், மாறாக அவனுக்கு கட்டாயமானதல்ல என்பதை புரிய வேண்டும். அல்லாஹு தாலா அவனுடைய கருணையின் பிரகாரம்தான் லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸாஹா, அல்லாஹு தாலா எந்த ஆத்மாவிற்கும் அதன் சக்திக்குரியதை தவிர வேறு சிரமம் கொடுப்பதில்லை என்பதாக அருளியுள்ளான். எனவே அல்லாஹு தாலா அடியார் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் எதை செய்ய முடியுமோ அதைத்தான் அவன் கஷ்ட கஷ்டப்படுத்தியிருக்கின்றான், செய்ய முடியாததை அவன் கஷ்டப்படுத்தவில்லை. இது அவனுடைய ரஹ்மத்தின் அடிப்படையிலாகும், மாறாக இது அவனுக்கு கட்டாயமானது அல்ல என்பதை நாங்கள் புரிய வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே இன்றைய இந்த பாடத்திலே கலிமாவுடைய ஃபர்லுகளில் மூன்றாவது ஃபர்லாகிய அல்லாஹு தாலாவுடைய செயல்களை நிறுவுவது என்ற தரிப்படுத்துவது என்ற நிபந்தனையிலே உள்ள பத்து அடிப்படை விதிகளிலே நாங்கள் ஐந்து அடிப்படை விதிகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய பாடத்திலே மற்றைய ஐந்து விதிகளையும் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இது சற்று ஆழமான விடயமாக இருப்பதன் காரணமாக இதை நிதானமாக சிந்தித்து விளங்கும்படியாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இது சிலருக்கு இது புதிதாகத்தான் இவ்வாறான விடயங்களை கேள்விப்படுவதாக இருக்கலாம். மாறாக இஸ்லாமிய அகீதா நூல்களிலே இது சம்பந்தமாக விரிவாக பேசியிருக்கின்றார்கள். இது ஆலிம்களுக்கு மத்தியிலே மிக மிக தெரிந்த விடயமாக இருந்தாலும் பொதுமக்களுக்கு மத்தியிலே சற்று அறிமுகம் குறைந்த விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த விடயங்களை நிதானமாக சிந்தித்து விளங்கிக் கொள்ளும்படியாக நாங்கள் கேட்கின்றோம். இதிலே ஏதாவது சந்தேகங்கள், விளக்க குறைவுகள் இருக்குமானால் உங்களுக்கு அது சம்பந்தமாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என கூறி இன்றைய பாடத்தை நிறைவு செய்து கொள்வோம். வாஹு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.